ஒவ்வொரு பிரச்சார
சீமான் அவர்கள் விஜயுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா?
காலையில உங்களுக்கு ஒரு COMEDY பண்றதுக்கு வந்துருக்கீங்க, நீங்க விளையாட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன உங்களுக்கு என்னை பார்த்தா இது ஏதோ கேலி பண்ணி சிரிக்கணும் போல இருக்கு. என்ன தம்பி?
Meriba paneer soda. I trust Meriba.
Edappadi Palaniswami வந்து ரீல்ஸ் அரசியல் செய்யறாரு.
ஆனா சீமான் அவர்கள் விஜயுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா? ஆனா சீமான் அவர்கள் விஜயுடன் கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா?
ஒவ்வொரு பிரச்சார
காலையில உங்களுக்கு ஒரு COMEDY பண்றதுக்கு வந்துருக்கீங்க, நீங்க விளையாட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன உங்களுக்கு என்னை பார்த்தா இது ஏதோ கேலி பண்ணி சிரிக்கணும் போல இருக்கு. என்ன தம்பி? வேற ஏதாவது இருக்கு?
எடப்பாடி பழனிசாமி வந்து பிரச்சாரத்துல வந்து ரீல்ஸ் அரசியல் பண்றாருன்னு அமைச்சர் சிவசங்கர் சொல்றாரு. அதாவது பிரச்சாரத்துக்கு போகும்போது அல்வா தூக்கிட்டு போறாரு, இந்த மாதிரி ரீல்ஸ் பண்றதுதான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சிவசங்கர் சொல்றாரு அமைச்சர்.
யாரு அவங்க? அவங்க அவங்க என்ன பண்ணாங்க? தம்பி உதயநிதி செங்கலை தூக்கிட்டு ஊர் ஊரா சுத்தலையா? இவர் ஐயா அல்வாவை தூக்கிட்டு போறாப்ல. என்ன ஒன்னே ஒண்ணுதான் இருந்தது. அந்த அந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு ஒரு செங்கலை ஒண்டி வச்சிருந்தாங்க ஒரு பதினஞ்சு வருஷமா. அதையும் தம்பி திருடிட்டு போயிட்டாப்ல. இவர் அல்வா, நான் வந்தேன்னா அல்வா தான் கொடுப்பேன்ட்டு காட்டுறாப்ல. இது போங்க, இதை போய் பேசிட்டு இருக்கு. என்ன
ஆனா தமிழகத்துல வந்து அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி கூ- ஆட்சிக்கு வராங்க. ஆனா அவர் இறந்து வந்து இருபத்தோரு ஆண்டுகள் ஆகுது. இது வரைக்கும் மணிமண்டபம் கட்டுறதுக்கு வந்து அனுமதியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
கட்ட மாட்டாங்க. இது எங்க அண்ணன் தமிழரசனுக்கு செலவைக்க விட்டாங்களா இல்ல நினைவிடம் கட்ட விட்டாங்களா சொல்லுங்க நீங்க. எங்க அம்மா தமிழரசனை விடுங்க, அம்மாவை அடக்கமான இடத்துல எங்களுக்கு ஒரு நினைவிடம் கட்ட விட்டாங்களா? அப்ப இந்த அதிகாரம் யாருக்கானது? ஈழ விடுதலைக்காக போராடி செத்த மாவீரர்களுக்கு ஒரு வணக்கம் செலுத்த முடியுதா? அந்த நாடு யாருக்கானது? என் இனத்துக்கானது. இவனுக்கு என்ன பிரச்சனை? இங்க இருக்கிற அதிகாரம் அப்ப எனக்கு எதிரானது. அதுதானே விளக்குது. இதை காட்ட மாட்டார்கள். ஆனால் ஐயா கருணாநிதிக்கு எல்லா கட்டடங்களையும் அவர் பேரை வைக்கிறாங்க. நூலகமா அல்லது எந்த எதா இருந்தாலும், மருத்துவமனையா அல்லது பள்ளிக்கூடங்களா போக்குவரத்து நிலையங்களா, எதை கட்டுனாலும் அவர் பேர் தானே வைக்கிறாங்க. தமிழர்களின் அடையாளங்களை மறைச்சாதான் அது திராவிடர்கள், இந்தியர்கள் அவர்களுடைய அடையாளத்தை நிறுவி. இது ஒரு போர் தான். அவனுக்கு அடையாளம் தெரியாம அழிச்சிடணும். திரும்பி திரும்பி ஏன் ஏன் எங்க எங்க ஆளுக்கு நினைவிடங்கட்டில் புறந்தள்ளுறாங்க? இப்ப அதிமுக அரசு தான் கொன்னேன்னு சொல்லிச்சு. அப்போ இப்போ அதிமுகல இருக்கிற தலைவர்கள் யாராவது நாங்க தான் வீரப்பனை கொன்னோன்னு சொல்ல துணிவும் இருக்கு, வீரமும் இருக்கா? யாருக்காவது இருக்கா? சொல்ல சொல்லுங்க பாப்போம். அது அந்த நேரத்துல அதை திருடர் பட்டம் கட்டி அழிப்பாங்க. இப்ப என்னையெல்லாம் வந்து சாவனிஸ்ட்டு, பாசிஸ்ட்டு, செப்பரேட்டிஸ்ட்டு, ஆன்டி நேஷனலிஸ்ட்டுன்னு சொல்ற கதை தான். புரியுதா? என்னை ஒன்றும் செய்ய முடியாம இருக்கிறது காரணம் அவங்க கையில இருந்த துப்பாக்கி என் கையில இல்லை, அதனால ஒன்றும் செய்ய முடியல.
அவங்க துவக்க வச்சிருந்தாங்க, நான் வாக்கு வச்சிருக்கேன். அது திணற அடிச்சிட்டு இருக்கேன், அவங்கள பதில் சொல்ல முடியல. அதனால எனக்கு வந்து அதுல ஒரு பெருமை தான். என் பாட்டை அருண்மொழிக்கு, அரசேந்திரனுக்கு, இன்னும் நிறைய பட்டியல் இருக்கு. இங்க எங்க ஐயாவுக்கு இப்படி இதெல்லாம் வந்து நான் வந்து கட்டணும்னு விட்டு வச்சிருக்கேன், புரியுதா? இப்போ அவங்க கட்டினாலும் நான் வந்து இடிப்பேன். உன் பேர் என்ன இங்க இருக்கிறது எடு, நான் கட்டி நான் என் பேரை வைப்பேன்னு வைப்பேன். அதுக்கு தான் விட்டு வச்சிருக்காங்க. அது என்ன இவ்வளவு காலம் இருந்துட்டாங்க, இன்னும் கொஞ்ச நாள் இருக்க மாட்டாங்களா?
ஐயா கைத்தட்டல் கொடுங்கப்பா.
வே வேற.
Meriba paneer soda. I trust Meriba.